சுஜிமா, என்ன பண்றீங்க இன்னைக்கு?
வாமா, இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் தான் நம்ம வீட்ல. அதே மாதிரி ஒரு சின்ன குழந்தை பாப்பா வந்து என்னை வந்து என்ன மாதிரி வீட்டுல பண்ணுதான், சுட சுட சாதம் அம்மா அப்படின்னு சொல்லுதான். அது வந்து எனக்கு கமெண்ட்டை சொல்லியிருந்தாங்க. அதை நான் உங்களால ஷேர் பண்றேன். அந்த குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். என்ன மாதிரியே பண்ண பண் பண்ணன்னு சொல்றப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த குழந்தைக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கிறேன். இப்போ என்ன சமையல் பார்க்கலாமா? உங்க வீட்டுல என்ன சமையல் சண்டே ஸ்பெஷல்னு என்னோட கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க. சுட சுட உதிரியான சாதம் எவ்வளவு அருமையா வந்திருக்கு பாருங்க. மட்டன் குழம்பு பண்ணிருக்கேன் பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கு. மட்டன் குழம்பு நூக்கல் காய் போட்டு மட்டன் குழம்பு எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும். மட்டன் வறுவல் பண்ணிருக்கேன், மிளகு போட்டு மட்டன் வறுவல் அவ்வளவு அருமையா இருக்கும். ஓகே, இன்றைய சமையல் அவ்வளவுதான். உங்க வீட்டுல என்ன சமையல்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க எல்லாருமே சாப்பிடலாம்.